Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் நம்மளுக்கு வந்து நல்லபடியாக பேபி இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து இம்ப்ளான்டேஷன் பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இம்ப்ளான்டேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பதிதல். நம்மளோட ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இந்த கருப்பதிதல் தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து இதில் தான் வந்து ப்ராப்ளம் ஆகுது. எல்லாருக்குமே வந்து ஓவுலேஷன் கரெக்டாக நடக்கும் ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுல ப்ராப்ளம் ஆகும். ரெகுலர் அண்ட் இர்ரெகுலருக்கு பார்த்தீங்கன்னா, இர்ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் கரெக்டாக நடக்கும், அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகாமல் பீரியட்ஸ் ஆகும். ஸோ இந்த இம்ப்ளான்டேஷன் ஆகாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எண்டோமெட்ரியம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இல்லாதது தான் ப்ராப்ளம். ஏன்னா வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த பிளட் ஃப்ளோலாம் உள்ளேயே தங்குறதுனால அவங்களுக்கு வந்து அந்த எண்டோமெட்ரியம் வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அதனாலேயே அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் வந்து கரெக்டாக நடக்காது. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க வந்து அவங்களோட பீரியட்ஸை வந்து ஃபஸ்ட்டு ரெகுலர் ஆகிறதுக்குள்ள அந்த ரெமெடிஸோ ட்ரீட்மெண்ட்டோ பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறது தான். ஸோ இதுதான் வந்து விஷயமே தவிர வேறு இம்ப்ளான்டேஷன் ஆகாமல் போகிறதுக்கு வேறு ஒரு ரீசனும் கிடையாது. ஸோ வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் கரெக்டாக ஆகுச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நம்மளோட பேபி வந்து க்ரோத் அதிகமாகி நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு பேபியாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைப்பாங்க. ஸோ இதில் வந்து ப்ராப்ளம் வந்து வருது அப்படின்னா, நார்மலாக பீரியட்ஸ் வரவங்களுக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றினா போதும். ஸோ அது வந்து என்னென்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இந்த மாதிரி அந்த ப்ரோட்டீன் இதெல்லாம் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு டயட் மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் வந்து பன்னீர், இந்த கர்டு, அப்புறம் தயிர், கர்டு தயிர், அப்புறம் வந்து எக்கு, இந்த மாதிரி உள்ளதுலலாம் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அதை வந்து தினமும் உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபிஷ்ஷு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சிட்ரஸ் அதிகம் உள்ள ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லலாம், உடம்புக்கு வந்து சூடு தரக்கூடிய பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பொமக்ரானேட்டு, இந்த மாதிரி நிறைய பழங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அதிக அளவில் பச்சை காய்கறிகள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வந்து காய்கறி எடுத்திங்கன்னா ஒரு நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க, இல்லை ரெண்டு நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அப்புறம் வந்து தினமும் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் வந்து வெந்தய டீ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நிறைய நட்ஸு நட்ஸு நிறைய எடுத்துக்கோங்க. தினமும் நட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாதாம் ஊற வச்சு சாப்பிட்லாம், இல்லை டேட்ஸு சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து வெந்தயம் வெந்தயம் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து காலையில் குடிக்கலாம். அதே மாதிரி பழைய சாதம் வந்து வச்சு அந்த தண்ணியை வந்து காலையில் சாதம் வேண்டாம், தண்ணி மட்டும் குடிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பாடியை ஹீட் ஆக்க விடாமல் நம்மளோட பாடியை வந்து கூலாக வச்சுருக்கும். ஸோ நம்மளோட பாடி வந்து கூலாக இருக்கிறது வந்து இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம உடம்பு வந்து அதிகப்படியாக சூடாச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த கருப்பதிதலில் வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ண சொல்கிறது. நீங்கள் வந்து வேறு ஒன்றுமே பண்ணாத, அந்த வெந்தய தண்ணி மட்டுமே எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களோட பாடி ஹீட்டை வந்து அது வந்து குறைக்கும். ஆஃப்டர் ஓவலேஷன் வந்து இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். உங்களோட பாடியை ஹீட் பண்ணுறதுக்கு நம்ம விடவே கூடாது. அதிகமாக தண்ணி குடிக்கணும். தண்ணி மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி நிறைய குடிச்சிங்கனாலே நம்மளோட பாடி ஹீட் வந்து குறையும். ஸோ வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தலைக்கு குளிங்க. வீக்லி ட்வைஸ் வந்து ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஆயில் பாத் வந்து ரொம்பவும் முக்கியம். உங்களால் இப்போ ஒன் டே விட்டு விட்டு குளிக்க முடியுது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து குளிக்கலாம். ஆனால் வந்து ஆயில் பாத் வந்து ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்துருங்க. ஸோ வந்து இதெல்லாம் நம்ம பாடியை வந்து ஹீட் பண்ண விடாமல், இது உங்களுக்கு மட்டும் இல்லை உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து தான். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகக்கூடாது. ஏன்னா வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் ஆகிற டைமில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆனோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் கூட நம்மளோட அந்த பேபி இம்ப்ளான்ட் ஆகிறத வந்து தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, சண்டை போடாதீங்க, கத்தாதீங்க, கோவப்படாதீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு தெரியும் இப்போ நம்மளுக்கு ஓவலேஷன் முடிஞ்சு அடுத்து இம்ப்ளான்டேஷனுக்கான டைம் வருது. ஸோ நம்ம இப்படி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து பிளான் போட்டு வச்சுருங்க. ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தனாலும் அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்க, தவிர அதில் வந்து நீங்கள் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணாதீங்க. ஸோ சொல்கிறது ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த கோபத்தை வந்து குறைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம அதில் குறைக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ரொம்ப உங்களுக்கு வந்து உடம்ப வந்து புஷ் பண்ணி பண்ணக்கூடிய எந்த விஷயமும் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் வந்து இந்த ரன்னிங்கெல்லாம் போகக்கூடாது. அப்புறம் வந்து ஸ்டெப்ஸ் ஏறுறதுமே ஒன் டைம் இல்லை டூ டைம் ஏறுங்க, சும்மா சும்மா அடிக்கடி ஏறிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி வெயிட் லிஃப்டிங் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து வெயிட் அதிகமாக உள்ள தண்ணி குடம் எடுக்கிறது, அப்புறம் வந்து கிரைண்டர்கள் தூக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்காதீங்க. யாரையாச்சும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. ஸோ வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, ஜஸ்ட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு நம்ம வந்து முயற்சிகள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து நல்லபடியாக இம்ப்ளான்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸும் இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு வந்து இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக சக்ஸஸை தரும். ஸோ இந்த தடவை உங்களுக்கு வந்து ஒரு வேளை சக்ஸஸ் ஆகலைனாலும் மனசை விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் டைமும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஓவலேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா கான்டாக்டில் இருக்கவே கூடாது. அப்படி உங்களுக்கு ஓவலேஷன் முடிகிறது இம்ப்ளான்டேஷன் ஆகிறதெல்லாம் தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் பீரியட்ஸ் டேட்ஸ்க்கு ஒரு டென் டேஸ் முன்னாடிலேருந்தே கான்டாக்டில் இருக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். இதெல்லாம் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் M K J P Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.